மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு நாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கின்றோம் ஒரு வீட்டிலே. ஆனால் அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற தாய்மார்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு சில குழந்தைகள் ரொம்ப சத்தம் போட்டுக் கொண்டு இருக்கின்றது. அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவார்கள். ஆகையால் அவர்களுக்கு அந்த உரிமை தொகை மறுக்கப்படுகின்றது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குகின்ற ஏதாவது ஒரு உதவி கிடைக்கின்ற போது இந்த உதவி கிடைக்காது என்று சொல்லிவிடுகின்றார்கள். ஆக அந்த ஆயிரம் ரூபாய் கிடைத்தால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு முழுமையாக அந்த குடும்பம் அந்த குழந்தையை வைத்து பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் அரசு பரிசீலிக்குமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் மாற்றுத்திறனாளி
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது tamilnadu சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வந்து நடைபெற்று வந்துட்டுருக்கு. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து ஒரு முக்கிய தகவலை வந்து வெளியிட்டிருந்து பேசியிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துல எல்லாம் இருந்து நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு நாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கின்றோம் ஒரு வீட்டிலே. ஆனால் அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற தாய்மார்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு சில குழந்தைகள் ரொம்ப சத்தம் போட்டுக் கொண்டு இருக்கின்றது. அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவார்கள். ஆகையால் அவர்களுக்கு அந்த உரிமை தொகை மறுக்கப்படுகின்றது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குகின்ற ஏதாவது ஒரு உதவி கிடைக்கின்ற போது இந்த உதவி கிடைக்காது என்று சொல்லிவிடுகின்றார்கள். ஆக அந்த ஆயிரம் ரூபாய் கிடைத்தால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு முழுமையாக அந்த குடும்பம் அந்த குழந்தையை வைத்து பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் அரசு பரிசீலிக்குமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெற்றாலும் மகளிர் உரிமைத்தொகை பெறலாம் என்று அதற்கு விதிவிலக்கு அளித்துள்ளார்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி அவர்கள் உரையாற்றுவது போல அந்த குறிப்பிட்ட கூற நீங்கள் அந்த விவரம் தெரிவிப்பாரு, நிச்சயமாக நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெற பெற்றிருந்தாலும் அந்த குடும்பத்தினர் பெண்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் அளித்த அந்த ஒரு உத்தரவாதம் உத்தரவு என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
விநாயகன் நாற்பத்தி ரெண்டு.